நவராத்திரி 9 நாட்களும் தானம் வழங்கினால் வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்த குறையும் இருக்காது. 9 நாட்களும் பூஜை செய்துவிட்டு வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு அவர்களால் முடிந்ததை தானம் வழங்குவார்கள். அப்படி தானம் வழங்குவதில் சில பொருட்களை தானம் வழங்கக்கூடாது என்றிருக்கிறது. அவை என்னென்ன பொருட்கள் என்றும் என்ன பொருட்கள் தானம் வழங்கலாம் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். நீங்கள் எந்த பொருட்களை தானம் செய்கிறீர்களோ அந்த பொருளுக்கு எந்த காலத்திலும் பஞ்சம் ஏற்படாது. பிளாஸ்டிக் பொருட்கள், கூர்மையான பொருட்களை தானம் செய்யக்கூடாது. மங்களகரமான பொருட்களை தான் தானம் செய்ய வேண்டும். குங்குமம், மஞ்சள், தாலிக்கயிறு, சந்தனம், விபூதி, புடவை, ஜாக்கெட் துணி, சீப்பு, கண்ணாடி, கண்மை, ரிப்பன் போன்றவை தானம் செய்யலாம். இவை எல்லாமே தானம் செய்ய வேண்டும் என்ற நியதி இல்லை. உங்களின் வசதிக்கேற்ப தானம் வழங்கலாம். இந்த வீடியோவில் கூறியுள்ள முறையில் தானம் செய்து அம்பிகையின் அருளை பெற்றிடுங்கள். உங்கள் வீட்டில் நவராத்திரி கொலு வைப்பீங்களான்னு சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ.